ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். பொருளாதார வளர்ச்சி உண்டாக முருகனை வழிபடும் விதத்தை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் படிப்படியாக முன்னேற வேண்டும் அப்படின்னு உழைத்து சம்பாதித்து கொண்டுட்டு இருப்பாங்கங்க. முன்னேற்றம் என்பது நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வர வேண்டுங்க. வேலையில் மட்டும் தொழிலில் மட்டும் நமக்கு முன்னேற்றம் இருந்தால் போதாது. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி உண்டாக வேண்டும் என்றால் தெய்வத்துடைய அனுகிரகமும் நமக்கு தேவைப்படுங்க. வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்கு முருகப்பெருமான வழிபடும் விதத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளாக முருகப்பெருமான் பலவித சக்திகளை கொண்டவருங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் இவர்தாங்க. இவரை வழிபாடு செய்வதால் நமக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை போன்ற நாட்களில் நாம் அவரை வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா மிகவும் சிறப்பானதாக அமையுங்க. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றத்தையும் நம்மளால் அடைய முடியும். இப்போ வாங்க செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் என்று சொன்னதுமே ஒரு சிலருக்கு நினைவுக்கு வருவது செவ்வாய்க்கிழமை தாங்க. செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளுங்க. செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முருகப்பெருமான் வழிபாடு சிறந்த தீர்வாக அமையும். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் கோவிலுக்கோ அப்படி இல்லையா வீட்டிலே நெற்றிலை தீபம் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஒரு சிலர் வைத்திருப்பாங்க. இதனை செய்வதால் வீட்டில் பலவிதமான நன்மைகள் உண்டாகுங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பெறுவதோடு நமக்கு தேவையான ஒரு சில வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவாங்க. செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஒரு தட்டில் வெற்றிலைகள் 6 வைத்து கிழக்கு நோக்கியவாறு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்ததுங்க. செவ்வாய் ஹோரை நேரம் என்பது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைங்க. இந்த நேரத்துக்குள்ள இந்த வெற்றிலை தீபத்தை முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக ஏற்றி வழிபாடு நீங்கள் செய்யணுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு தீபத்தை பார்த்தவாறு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை முழு மனதோடு நீங்கள் கூற வேண்டுங்க. செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றுவதால் முருகப்பெருமானோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியுங்க. குழந்தை பாக்கியமும் பெற முடியும். திருமண தடைபட்டு கொண்டிருப்பவர்கள் திருமணம் கைகூடி வருங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தீபத்தை ஏற்றுவது மனதிற்கும் நிம்மதியை கொடுக்குங்க. இந்த எளிமையான தீப வழிபாட்டை செய்து முருகப்பெருமானுடைய முழு அருளையும் நீங்கள் பெறலாங்க. அதனால் முழு மனசோடு முழு நம்பிக்கையோடு இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செஞ்சு வாங்க. உங்களுக்கு நல்லதே கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.